ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிற வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நூறு வயதாகி போய் தொண்ணூற்றி ஒன்பது வயதில் இருக்கிறான், பிள்ளை செல்வம் இல்லை. அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அவனுக்கு வேண்டிய கிருபையை கொடுக்கும்படியாய் வருகிறார். அவனிடத்துல உனக்கு என்ன வேணும்னு கேட்காம தான் யார் என்பதை அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அவர் தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி தான் இன்ட்ரோடியூஸ் பண்றார். எனக்கு உனக்கு என்ன தேவை என்று அவனிடத்தில் கேட்காமல் தான் யார், தன்னுடைய கெப்பாசிட்டி என்ன என்று அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அது என்ன சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர்? பாருங்க, அவனிடத்துல இந்த காரியத்தை ஏன் அவர் சொல்ல வேண்டும்? ஒருவேளை அவர் அவனிடத்தில் தரிசனமாய் உனக்கு என்ன வேண்டும் ஆபிரகாம்னு கேட்டிருந்தா, என் வேலைக்காரன் இருக்கிறான், அவன் எனக்கு பிள்ளையாய் செயல்படணும்னு கேட்டிருக்கலாம். இல்லை அவிசுவாசமாய், இல்லைன்னா ஏதோ ஒரு குறைவான காரியத்தை அவன் கேட்டிருக்கலாம். கர்த்தர் அதை விரும்பவில்லை. அவனுக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை கொடுக்க விரும்பினார். அவனுக்கு அதற்குரிய விசுவாசமும் உண்டாக வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தான் தரிசனமாகி நான் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர். எல்ஷடாய் என்கிற பதத்துல அங்கே அவனுக்கு தரிசனமாகிறதை பார்க்க முடிகிறது. நான் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, ஒரு மனித மனிதனத்துல நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்க போறோம்னா கூட அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குதான்னு பார்ப்போம். அவன் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவனா இருந்தால் அவனிடத்துல ஐயாயிரம் ரூபாய் நம்ம கேட்க முடியாது. அப்போ அவன் தரம் தெரிந்து தான் நாம் அவனிடத்துல ஒரு உதவியை கூட கேட்போம். அதே போல ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்கிற பதத்துல தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவனிடத்துல உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கலாம். வேதம் சொல்லுது, யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, அவர் ஞானத்தில் குறைவுள்ளவன் கேட்கும்போது சம்பூர்ணமாய் அதை அவனுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் சம்பூர்ணமாய் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக நமக்கு சகல காரியங்களும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாமுக்கு முதல்ல தான் யார் என்று சொல்லுகிறார். நான் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் கர்த்தர். இந்த சர்வ வல்லமை இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தஞ்சுல இந்த வசனத்தை வாசிக்க போகிறோம். உன் தகப்பனுடைய தேவனால இப்படி ஆய் அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையா இருப்பார். சர்வ வல்லவரால் அப்படி ஆயிற்று. பாருங்க, இங்க அந்த எல்ஷடாய் என்கிற பதத்தை அவர் மறுபடியும் வலியுறுத்துறதை பார்க்க முடியும். சர்வ வல்லவரால் அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்தில் இருக்கு இருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதங்களும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு தரிசனமாகும் போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்காமல், நான் எப்படிப்பட்ட தெய்வம், நான் சர்வ வல்லவர், நான் எல்ஷடாய், வானத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும், பூமியிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும், ஸ்தனங்களுக்குரிய ஆசீர்வாதம் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதத்தால் உன்னை நிரப்ப முடியும் என்று கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். எல்ஷடாய், எல் என்றால் தேவன், ஷடாய் என்றால் மார்பகம், மார்பகங்களை உடைய தேவன், அதாவது தாய்ப்பால் ஊட்டுகிற தெய்வம் என்கிற பதத்துல தன்னை ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அறிமுகப்படுத்துகிறார். அவர் கிட்ட வந்து சொல்றார், நான் வானத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும், பூமியிலிருந்து ஆசீர்வதிக்க முடியும், ஸ்தனம் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை உன்னை நிரப்ப முடியும், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அவனிடத்தில் கேட்கிறதை பார்க்கிறோம். முதல்ல தன்னுடைய கெப்பாசிட்டியை சொல்றார், தன்னுடைய ஆளுகையை சொல்லுகிறார். பின்பு உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அவனிடத்தில் கேட்கிறதை பார்க்க முடியும். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு ஊட்டுகிற தாய்ப்பால்ல சகல போஷிப்பும் இருக்கும். அதுபோல எல்ஷடாய் என்கிற பதத்துல சகல போஷிப்புடைய தேவன், நம்மை போஷிக்கிற தெய்வம். அவர் சொல்றாரு, நான் எல்ஷடாய், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும். அந்த ஆபிரகாமுக்கு அதை கேட்டது போல நம்மையும் பார்த்து கேட்கிறார், எல்ஷடாய் தேவனாய் நான் உனக்கு இருக்கிறேன், உன்னை போஷிக்கிற தேவனாய், உனக்கு சகல காரியங்களையும் கொடுக்கிற தேவனாய், ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.